நிவின் இப்போ காவேரி குடும்பத்தை கூப்பிட்ட உடனே இப்போ நிவின் வீட்டுக்கே போயிட்டாங்க. அங்கே போனதுக்கப்புறமா வந்து ஏண்டா வந்தோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் யோசிக்கிறாங்க. இப்போ நிவின் போயிட்டு அவங்க அம்மா கிட்டே பேசுகிறாரு. இந்த மாதிரி அம்மா, இந்த மாதிரி 2 நாள் வந்து யமுனா குடும்பம் இங்கே தான் இருக்க போகிறாங்க. நீங்கள் ஏதாவது அவங்கள ஹர்ட் பண்ணுற மாதிரி ஏதாவது பேசுனீங்கன்னா அவ்வளோதான், என்னை நீங்கள் பார்க்கவே முடியாது, உங்களை நான் வார்ன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லும்போது சரிப்பா நான் எதுவும் பேசலைங்கிற மாதிரி கடுப்பாக பதில் சொல்கிறாங்க ஜெயா. இப்போ என்ன நடக்குது அப்படின்னா, இப்போ காவேரி குடும்பம் வந்தாச்சு. வந்ததுக்கப்புறமா வேறு வழி இல்லாமல் நாங்கள் எவ்வளவோ சொன்னோம், நிவின் கிட்ட கேட்கல, நிவின் தான் இங்கே 2 நாள் இருக்கலாம் அப்படின்னு சொன்னார். உங்களுக்கு ஏதாவது அப்படின்னு சொல்லி சாரதா கேட்கும்போது உடனே 2 நாள் தான் இருக்கலாம்னு சொல்லிட்டான்ல, மருமகன் வீட்டில் இருக்கிறதானே உங்களுக்கு வேலை, முதல்ல விஜய் வீட்டில் இருந்தீங்க, அங்கே துரத்துறோன்னு இப்போ நேரம் இங்கே வந்துட்டீங்க, 2 நாள் தான் சொல்லியிருக்கான், பார்த்துக்கோங்க, இவ்வளோ பேர் இருக்கீங்க, மளிகை சாமான்லாம் வேறு செலவாகும், பார்த்து இருந்துக்கோங்க, அவன் தான் என்னை எதுவுமே பேச விடாமல் பண்ணுறானே அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் ரொம்ப கோவமாக வந்து ஜெயா பேசுகிறாங்க நிவினோட அம்மா. இப்போ எல்லாம் தலையெழுத்து, எல்லாம் நம்ம தலையெழுத்துன்னு சொல்லி சாரதா வந்து கத்துறாங்க. உடனே வந்து இதுக்கு மேலே அவள் பேசுவா, இதோட நிப்பாட்டினாலே சந்தோஷப்பட வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் காவேரியோட பாட்டி ஒரு பக்கம் பேச, இப்போ காவேரி யோசிக்கிறாங்க, நம்மளால தானே நம்ம குடும்பம் இவ்வளோ கஷ்டப்படுது அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் அழறாங்க. இன்னொரு பக்கம் விஜய் வந்து ஃபோன் பேசிட்டு வைக்கிறாரு. யாருப்பா ஃபோனில் ஏதாவது தெரிஞ்சுதா காவேரி குடும்பம் எங்கே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்படிங்கும்போது ஆமாப்பா நிவின் வீட்டில் தான் இருக்காங்களா தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் ஒரு பக்கம் சொல்ல, அப்படியா நிவின் வீட்லையா இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் தாத்தா வந்து பேச, ஏன்ப்பா அங்கே போனாங்க அப்படின்னா, தெரியல தாத்தா, ஏதோ நிவின் கம்பல் பண்ணி அப்படின்னு தான் கூட்டிகிட்டு போயிருப்பா போல இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் வந்து விஜய் தாத்தா கிட்ட சொல்ல, சரிப்பா எல்லாம் வந்து சீக்கிரமே எல்லா பிரச்சனையும் சரியானா சரி அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் யோசிக்க, இன்னொரு பக்கம் வந்து காவேரி ரொம்பவே அழுதுட்டுருக்காங்க. ஸோ இங்கெல்லாம் தங்குற மாதிரி ஆயிடுச்சே நிலைமை அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா காவேரி ஆல்ரெடி அவங்களுக்கு வந்து ஏன்டா இங்கே போகிறோம் அப்படிங்கிற மாதிரி தானே சொன்னாங்க. பட் வேறு வழி இல்லாமல் இப்போ அங்கே தான் இருக்காங்க. ஸோ இந்த பக்கம் வந்து காவேரி விஜயோட ஃபோட்டோ பார்த்து அழறாங்க. ஒரு வார்த்தை இருன்னு சொல்லியிருக்கலாம்ல, இருக்க இல்லை இருன்னு சொல்ல மாட்டேட்டீங்களே விஜய், அப்படி மட்டும் சொல்லியிருந்தீங்கன்னா நான் அங்கே இருந்திருப்பேன்ல, எனக்கு இந்த நிலைமையெல்லாம் தேவையான ஃபோட்டோ பார்த்து அழுதுட்டு இருக்காங்க. இப்போ சாரதா வந்துடுறாங்க. வந்தோடனே ஃபோட்டோ ஒழிச்சு வச்சிடுறாங்க ஒரு பக்கம் காவேரி. இப்போ வந்து ஏன்டி இன்னும் அந்த பையனை நினச்சி தான் அழுதுட்டு இருக்கேன், வேறு வேலை இல்லையா உனக்கு, ஏதாவது மாமா வந்து சொன்னாரா, வீடு பார்த்ததை பற்றி ஏதாவது பேசினாரா அப்படின்னு சொல்லும்போது இல்லைம்மா எதுவும் சொல்லலை அப்படின்னு. சீக்கிரமே இங்கே இருக்கணும், அந்த அம்மாவை பற்றி நமக்கு தெரியும் இல்லை, எவ்வளோ சீக்கிரம் இங்கேருந்து போகணுமோ அவ்வளோ சீக்கிரம் போயிடணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் சாரதா சொல்கிறாங்க. அப்கமிங்கில் என்ன நடக்க போகுதுன்றதை பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அண்ட் இந்த மாதிரி அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.